முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஏழு வசனம் ஐம்பத்தி ஒன்று முதல் அதிகாரம் எட்டு வசனம் ஒன்று முடிய அந்நாட்களில் ஸ்தேவான் மக்களையும் மூப்பர்களையும் மறைநூல் அறிஞரையும் நோக்கி கூறியது திமி பிடித்தவர்களே இறைவாத்தியை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளமும் கொண்டவர்களே உங்களுடைய மூதாதரையை போல் நீங்களும் தூய ஆவியாரை எப்போதும் எதிர்க்கிறீர்கள் எந்த இறைவாக்கினரை தான் உங்கள் மூதாதையர் துன்புறுத்தாமல் இருந்தார்கள் நேர்மையாளருடைய வருகை முன்னறிவித்தோரையும் அவர்கள் கொலை செய்தார்கள் இப்போது நீங்கள் இயேசுவை காட்டிக் கொடுத்து கொன்று விட்டீர்கள் கடவுளின் தூதர்கள் வழியாய் தரப்பட்ட திருச்சட்டத்தை நீங்கள் பெற்றிருந்தும் அதனை கடைபிடிக்கவில்லை இவற்றை கேட்டவர்கள் உள்ளம் கொதித்தெழுந்து அவரை பார்த்து பட்களை நரநரவென கடித்தார்கள் அவரோ தூய ஆவின் வல்லமை நிறைவாய் பெற்று வானத்தை உற்று நோக்கினார் அப்போது கடவுளின் மாச்சியையும் அவர் வலப்பக்கத்தில் இயேசு நிற்பதையும் கண்டு இதோ வானம் திறந்திருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்பக்கத்தில் நிற்பதையும் காண்கிறேன் என்று கூறினார் ஆனால் அவர்கள் தங்கள் செவிகளை அடைத்துக்கொண்டு கொண்டு பெருங்கூச்சலிட்டு ஒருமிக்க அவர் மேல் பாய்ந்தார்கள் நகரத்துக்கு வெளியே இழுத்துக்கொண்டு போய் அவர் மேல் கல்லெறிந்தார்கள் சாட்சிகள் தங்கள் மேலுடைகளை சவுள் எனும் இளைஞரிடம் ஒப்படைத்தார்கள் அவர்கள் ஸ்தேவான் மீது கல்லெறிந்தபோது போது அவர் ஆண்டவராகி இயேசுவே எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக்கொண்டார் பின்பு முழந்தால் படியிட்டு உரத்த குரலில் ஆண்டவரே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர் விட்டார் ஸ்தேவானை கொலை செய்ததற்கு சவுலும் உடன்பட்டிருந்தார் இது ஆண்டவர் வழங்கும் வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய நச்செய்தி புனித யோவான் நிலைத நச்செய்தி வந்த வாசகம் அதிகாரமாறு வசனம் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து முடிய அக்காலத்தில் மக்கள் இயேசுவிடம் நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளம் காட்டுகிறீர் அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர் எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே அவர்கள் ஒன்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர் இயேசு அவர்களிடம் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசி அல்ல வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது என்றார் அவர்கள் ஐயா இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள் இயேசு அவர்களிடம் வாழ்வு தரும் உணவு நானே என்னிடம் வருபவருக்கு பசியே இராது என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார் இது கிறிஸ்து வழங்கும் நச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்